நம்மகிட்ட ட்ரைனிங் வந்த லேப்ல இவன் தான் ரொம்ப திமிரு புடிச்சவன். லீஷ் புல்லிங் ட்ரைனிங்காக நம்ம கிட்ட வந்தான். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ட்ரைனிங் அப்போ எடுத்தது. முதல் நாள் ஈவினிங் கொண்டாந்து நம்மள்ட்ட ட்ரைனிங் விட்டாங்க. அதுக்கு அடுத்த நாள் காலைல நம்ம ட்ரைனிங் எடுத்தோம், அப்போ எடுத்தது. ஸோ நீங்க வீடியோல பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவனோட எண்ணத்துக்கு தான் நம்மளை கூட்டு போவான். அவன் நம்ம கண்ட்ரோலே கிடையாது. இத்தனைக்கும் இவனோட ஏஜ் 8 மாசம் தான். இப்பவே இவ்வளோ லீஷ் புல் இருந்தா அடல்ட்ல எல்லாம் சமாளிக்க முடியாதுன்னு தான் ட்ரைனிங் விட்டுருக்காங்க. இப்போ நம்ம ட்ரைனிங் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லெவல்ல தான் இருக்கான், வித்தவுட் லீஷ்ல வர்ற அளவுக்கு. லீஷ் புல்லிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் துளி கூட கிடையாது. இவனை எதுக்கு ஸ்டார்டிங்ல திமிரு பிடிச்சவன்னு சொன்னேன்னா, யூஸ்வலா லேப், கோல்டன் ரெட்ரிவர் இந்த மாதிரி பிரீட்ஸ் எல்லாம் வந்து நம்ம சொல்லி கொடுக்கும்போது சரியா கத்துக்கல அப்படின்னா ட்ரீட்ஸ் கொடுத்து விளையாட மாட்டோம். சாப்பாடு வைப்போம், வாக்கிங் எடுப்போம், ஆனா ட்ரீட்ஸ் கொடுக்க மாட்டோம். அப்போ அவங்க ஈஸியா மனசு விட்டுருவாங்க, என்ன நம்ம கூட விளாடல, நம்மளுக்கு ட்ரீட் கொடுக்கல அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றது ஈஸியாவே கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனா இவன் அப்படி இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த லெவலுக்கு ட்ரெயின் பண்ணோம். இந்த ட்ரைனிங்கோட ரிசல்ட்டை பார்த்துட்டு வெறும் லீஷ் புல்லிங் ட்ரைனிங்காக விட்டு அவங்களோட ஓனர் வந்து 2 மாசத்துக்கு ஒபீடியன்ஸ் ட்ரைனிங் ஃபுல்லாவே கொடுங்க அப்படின்னு இப்போ விட்டுட்டு போயிருக்காரு.